எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பாகவதத்திலிருந்து ஒரு கதை. பத்ரகாளி எப்படி பிறந்தார், சிவனோட அம்சத்திலிருந்து வந்த பத்ரகாளியுடைய பிறந்த கதையை பற்றி தான் நமக்கு பார்க்க போகிறோம். ஒரு சமயம் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் யுத்தம் வருது. இதில் அசுரர்களுடைய குரு சுக்கிராச்சாரியர் அவர் என்ன பண்ணுறார், அசுரருக்கும் தேவர்களுக்கும் போர் வரும்போது நிறைய அசுரர்கள் இறந்து மடிஞ்சு போகிறாங்க. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, சுக்கிராச்சாரியார் மிருத சஞ்சீவனி மந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, இறந்து போறவங்களை ரெண்டாவது உயிர் கொண்டு வர்றதுக்கான அந்த மந்திரம் சொன்னா இறந்து போனவங்க திருப்பி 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 வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது அசுரர்களும் தேவர்களுக்கும் யுத்தம் வரும்போது அசுரர்கள் இறந்து போனா சுக்கிராச்சாரியார் இந்த மிருத சஞ்சீவினி மந்திரம் சொல்ல சொல்ல இறந்து போனவங்கள திருப்பி திருப்பி உயிர் பெற்று வர்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டா, தேவர்கள் எல்லாம் போய் மகாவிஷ்ணு கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்றார், தன்னுடைய சுதர்சன சக்கரம், அந்த விஷ்ணு கிட்ட ஒரு சக்கரம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நிறைய பேரை அசுரர்களை அவர் வதம் பண்றார். அந்த வதத்தினால நிறைய பேரு அவங்க உடம்பு எரிஞ்சு சாம்பல் ஆகுது. அந்த எரிஞ்சு சாம்பலான அந்த உடம்புல இருந்து மிருத சஞ்சீவினி மந்திரம் சுக்கிராச்சாரியர் சொன்னாலும் அது பலிக்க மாட்டேங்குது. அந்த அசுரர்கள் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுடைய எண்ணிக்கை கம்மியாகுது. அப்போ அசுர வம்சம் கம்மியாகுதா? அப்ப இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் உயிரோடு இருக்கிற அசுரர்கள் எல்லாம் ஒளிஞ்சு காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு அவங்க தங்களுடைய குலத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அசுரர்கள்ல ரெண்டு பெண்கள் இருக்காங்க, தானவதியும் தாருவதியும். இந்த தானுவதியும் தாருவதியும் அசுர பெண்கள். இந்த அசுர பெண்கள் சுக்கராச்சாரியர்கிட்ட உபதேசம் கேட்டு அவங்க பிரம்மாவை நோக்கி தபஸ் பண்றாங்க. எதுக்காகன்னு கேட்டால், தங்களுக்கு ரொம்ப அதிசக்தமான எல்லா விதமான சக்தியும் இருக்கிற மகன் வேண்டும் அப்படின்னு ஒரு தபஸ் பண்றாங்க. அதே மாதிரியே ரெண்டு குழந்தைங்க பிறக்குது. தாருவதிக்கு தாருகன் அப்படிங்கிற மகனும், தானவதிக்கு தானவன் அப்படிங்கிற மகனும் பிறக்கிறாங்க.
இந்த ரெண்டு அசுர குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, தாருகனும் தானுவனும். இவங்க அம்மா கிட்ட உபதேசம் கேட்குறாங்க. அம்மாங்க என்ன சொல்றாங்க, நீங்க போய் பிரம்மாவை நோக்கி தபஸ் இருங்க, உங்க தவ சக்தினால உங்களுக்கு நிறைய வலிமை கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இவங்க கோகர்ணம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் இவங்க தபஸ் பண்றாங்க, இந்த தாருகனும் தானுவனும். அதே மாதிரியே பிரம்மா இவங்க கிட்ட வந்து இவங்களுக்கு வேணுங்கிற வரம் கொடுக்குறாங்க. என்னன்னா இவங்க என்ன வரம் கேட்குறாங்கன்னா, ஒரு பெண்ணால பிறக்காத ஒரு பெண் மூலமா தான் எங்களுக்கு மரணம் வரணும். அது மட்டுமல்ல, எங்களுக்கு போர் வந்தா நாங்க போர்ல எங்களுக்கு ஒரு இரத்த காயம் ஏற்பட்டால் அந்த இரத்த காயத்திலிருந்து வர்ற ரத்தம் ஒவ்வொரு துளியிலிருந்தும் ஒவ்வொரு தாருகன் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான வரத்தை கேட்குறாங்க. அதே மாதிரியே பிரம்மா இவங்க கேட்குற மாதிரியே அந்த வரத்தை கொடுக்குறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாருகனும் தானுவனும் செய்யாத அக்கிரமம் இல்லை. மகர்ஷிமார்க ரிஷிமார்களை கொல்றாங்க. மூணு உலகத்தையுமே நடுநடுங்க வைக்கிறாங்க இவங்களுடைய இந்த அசுர செயற்கையால. எல்லாரும் பயந்துக்கிறாங்க. அப்பதான் அசுரர்கள்லேயே ஒரு ஆர்கிடெக்சர், அதாவது சில்பின்னு சொல்றாங்க, அவர் பேர் தான் மயன். அந்த மயனோட பெண்ணை மனோதரி அப்படிங்கிற பெண்ணை இந்த தாருகன் கல்யாணம் பண்ணிக்கிறார். எல்லாருமே இவங்க நிந்திக்கிறாங்க. அதாவது மகர்ஷிமாரை, சிவனை, சிவகணங்களை, நாரதரை எல்லாருமே இவங்க அவமானம் பண்றாங்க. கடைசியில இந்த விஷயம் வந்து நம்ம சிவன் கிட்ட இந்த எல்லாரும் போய் இவங்களுடைய அட்டகாசத்தை சொல்றாங்க. இவங்கனால உயிர் வாழ முடியல அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்புறம் அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்திரன், வருணன், யமன், சுப்பிரமணியன், சிவன், பிரம்மா, இந்த மாதிரி 7 ரிஷிகள் சேர்ந்து, ஏன்னா அவன் என்ன வரம் வாங்கியிருக்கான்னா, ஒரு பெண்ணால் பிறவி எடுக்காத ஒரு பெண் மூலமா தான் எனக்கு அழிவு வரும் அப்படிங்கிற ஒரு வரம் வாங்கியிருக்கான். அதனாலேயே இந்த 7 பேர் சேர்ந்து 7 பெண் உருவங்களை உருவம் சிருஷ்டிக்கிறாங்க, உற்பத்தி பண்றாங்க. இந்த 7 பெண்களும் போறாங்க தாருகன் கிட்ட போர் புரியறதுக்கு போறாங்க. ஆனா ஒரு நொடியில இந்த 7 பேரையுமே இந்த தாருகன் கொல்றாரு.
இது இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் இதோட முடிச்சுக்கிறேங்க. இதோடைய அடுத்த பார்ட் நான் நாளைக்கு போடுறேன். ஏன்னா இது ஒரு லெங்க்தி ஸ்டோரிங்கிறனால. இந்த தாருகன் எப்படி இறந்தான் பத்ரகாளினால அப்படிங்கிறதான் அடுத்த ஸ்டோரி வருது. பாகவதத்தில் வர ஒரு கதை தாங்க இது. Okay, bye, thank you.